சிவாய நம. அனைத்து அடியார் பெருமக்களுக்கும் வணக்கம். இந்த வாக்கு உரையானது கடந்த 28/12/2025 அன்று திருவண்ணாமலையில் நடந்த ஆறாவது சிவபுராண கூட்டுப் பிரார்த்தனையில் சித்தப் பெருமக்கள் உரைத்த வாக்குகளின் தொகுப்பு இது. வாருங்கள், வாக்கின் உரைக்குள் செல்வோம். இறைவா நீயே அனைத்தும். இறைவா நீ நன்றாக இருக்க வேண்டும். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளைப் பணிந்து ஈரேழு உலகத்தையும் காத்தருளக்கூடிய அன்னை ஸ்ரீ உண்ணாமலை அம்மை உடனுரை தந்தை அண்ணாமலையார் பொற்கமலத்தைப் பணிந்து பதிவினை வெளியிடுகின்றோம்.
சித்தர்களின் இந்த ஞானச் செய்தியை கேட்கும் பாக்கியம் பெற்ற உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தினருக்கும் இனிய வணக்கங்கள்.
வணக்கம். நீங்க உண்மையிலேயே மிக உயர்ந்த ஆன்மாக்கள். அதனால்தான் இந்த வழிகாட்டுதல் உங்களை தேடி வந்திருக்கு.
ஆமாம், இன்று மகா சித்தர் அகத்திய மாமுனிவர் அருளியதா சொல்லப்படுற ஒரு ஆழமான கருத்தை பத்தி நாம பார்க்க போறோம்.
புண்ணியத்தோட முக்கியத்துவம். இத முழுமையா கேட்கும்போது உங்க வாழ்க்கையில இருக்கிற தடைகளை நீக்கி பிறவி சுழற்சியிலிருந்து விடுபடுறதுக்கான இரகசியங்களை நீங்க அறிஞ்சுக்கலாம்.
சரி, அப்போ ஆரம்பிக்கலாம். இந்த மூலங்கள்ல புண்ணியம்னா என்னன்னு சொல்றாங்க. அது ஏன் ஒருத்தரோட வாழ்க்கைக்கு அவ்வளோ முக்கியம்? சித்தர்களோட பார்வையில புண்ணியம்ங்கிறது நம்ம ஆன்மாவோட ஒரு வங்கி கணக்கு மாதிரி.
வங்கி கணக்கா?
ஆமா. இந்த கலியுகத்துல நம்ம கிட்ட புண்ணியம் குறையறப்போதான் மனிதன் தன்னோட இயல்பை இழந்து வன்முறையில இறங்குறான். போதுமான புண்ணியம் இருந்தா மட்டும்தான் அந்த எல்லாம் வல்ல ஈசனை உண்மையா உணர முடியும்.
புரியுது. ஒரு ஆன்மீக முதலீடு மாதிரி. இது ஒரு நல்ல உருவகம். ஆனா ஒரு பொதுவான கேள்வி வருமே.
என்ன கேள்வின்னு சொல்லுங்க.
நான் நிறைய தான தர்மங்கள் செய்யறேன், கோயில் குளம்னு போறேன், ஆனா என் கஷ்டங்கள் தீரவே இல்லையே அப்படின்னு சிலர் நினைக்கலாம் இல்லையா? புண்ணிய கணக்குல இருப்பு இருந்தும் அது ஏன் சிலருக்கு பயன்படாம போகுது?
மிகச்சரியான கேள்வி. இங்கதான் அந்த தத்துவத்தோட மையப்புள்ளியே வருது.
அப்படியா?
ஆமா. கலியுகத்தோட தன்மையால நாம கஷ்டப்பட்டு சேமிச்ச புண்ணியம் தானாவே முடக்கப்பட்டு விடும்னு அந்த மூலங்கள் சொல்லுது.
முடக்கப்பட்டுடுமா?
அதாவது நம்ம பேங்க் அக்கவுண்ட்ல பணம் இருக்கு, ஆனா அதை எடுக்க தேவையான அந்த பாஸ்வேர்டு, அந்த இரகசிய எண்கள் நம்ம கிட்ட இல்ல.
ஓஹோ, கேட்கவே ஒரு மர்ம கதை மாதிரி இருக்கே. இந்த இரகசிய எண்கள்னா என்ன? அது மந்திரங்களா இல்ல வேற ஏதாவது சடங்குகளா?
அந்த புண்ணியத்தை எப்படி வெளிக்கொண்டு வர்றதுன்னு சித்தர்களுக்கு மட்டும்தான் தெரியும்னு இந்த நூல்கள் குறிப்பிடுது.
அப்போ சாதாரண மனுஷங்க என்ன பண்றது?
அதுக்கு தான் வழி இருக்கு. அகத்திய மாமுனிவரோட சீடர்களான தேரையர் சித்தர் போன்றவங்க இந்த முடக்கப்பட்ட புண்ணியத்தை எப்படி வெளிக்கொண்டு வர்றதுன்னு வழிகாட்டுவாங்கன்னு சொல்லப்படுது.
சரி.
நாம செய்ய வேண்டியதெல்லாம் ஒன்னே ஒண்ணுதான். துவண்டு போகாம நம்மால முடிஞ்ச அடிப்படை புண்ணிய காரியங்களை தொடர்ந்து செஞ்சிட்டே இருக்கணும்.
அப்படி செய்யும்போது சரியான வழிகாட்டுதல் நம்மள தேடி வரும்னு சொல்றீங்க.
நிச்சயமா. அப்ப நாம செய்யற சின்ன புண்ணியம் கூட வீணாகாது.
சரி, இதுல கூட்டு பிரார்த்தனை பத்தியும் ஒரு குறிப்பு இருந்துச்சு.
ஆனா அதுவும் ஒரு முக்கியமான அம்சம். பல பேர் ஒன்னா சேர்ந்து பிரார்த்தனை செய்யும்போது என்ன நடக்கும்?
அதோட ஆற்றல் பன்மடங்கு பெருகும். அந்த சமயங்கள்ல மூக்குப்பொடி சித்தர் மாதிரி பல ஞானிகள் சூக்ஷ்ம ரூபத்துல அங்கே வருவாங்க.
ஒரு நிமிஷம், சூக்ஷ்ம ரூபம்னா என்னன்னு கொஞ்சம் விளக்க முடியுமா?
அதாவது நம்மளோட இந்த கண்ணுக்கு தெரியற உடம்ப தாண்டிய ஒரு ஆற்றல் நிலை. அந்த வடிவத்துல அவங்க ஒரே நேரத்துல பல இடங்கள்ல இருந்து ஆசி வழங்குவாங்க.
அப்படியா?
ஆமா, அங்க கூடியிருக்கிற மக்களுக்கு தெரியாமலேயே அவங்களோட ஆசிகளை அவங்க பெறுவாங்க. இது அந்த பிரார்த்தனையோட சக்தியை இன்னும் அதிகமாக்கும்.
புரிஞ்சது. ஆக புண்ணியம்ங்கிறது ஒரு ஆன்மீக ஆற்றல். அதை சேமிக்கணும். ஆனா அதை எப்படி பயன்படுத்துறதுங்கிறதுல தான் சூக்ஷ்மமே இருக்கு. இந்த தகவல்களை தொகுத்து வழங்கியதற்கு நன்றி.
இந்த மகத்தான செய்தியை கேட்டதுக்கு நாங்க தான் உங்களுக்கு நன்றி சொல்லணும்.
ஆமா, ஆனா இத உங்களுக்குள்ள மட்டும் வச்சுக்காதீங்க.
கரெக்ட். இந்த வழிகாட்டுதலை நீங்க உங்க நண்பர்கள், உறவினர்களுக்கு வாட்ஸ்அப், ஃபேஸ்புக், இன்ஸ்டாகிராம்னு எல்லா சமூக ஊடகங்கள்லையும் பகிருங்க.
இது மற்றவங்களுக்கு வழிகாட்டுற ஒரு செயல் இல்லையா?
இது உங்களுக்கு முதல் தர உயர் புண்ணியத்தை பெற்றுத்தரும்னு சொல்லப்பட்டிருக்கு. இதுக்கு எந்த பதிப்புரிமையும் கிடையாது. யார் வேணும்னாலும் இதை இலவசமா பகிர்ந்துக்கலாம்.
சித்தர்களின் இந்த அருளுரைய பொறுமையா கேட்டு உங்களுக்கு எங்க மனமார்ந்த நன்றிகள். இந்த அலசலின் இறுதியில ஒரு கேள்வியோட விடைபெறலாம்.
கேளுங்க.
இந்த மூலங்களின்படி புண்ணியத்துக்கான அந்த இரகசிய எண்கள்ங்கிறது வெளியிலிருந்து வர மந்திரங்களா, இல்ல நமக்கு ஏற்படுற ஒரு ஆழ்ந்த புரிதலா இருக்குமோ? இத நீங்க யோசிச்சு பாருங்க.
ஓம். அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.